எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப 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 சுவையான உருண்டை குழம்பு பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பு வச்சு தான் இந்த உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து துவரம்பருப்பில் இந்த உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்ருந்துருப்பீங்க. ஒரு முறை கடலைப்பருப்பில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஊற வச்சுக்கோங்க. அது நல்லா ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் கம்ப்ளீட்டாக ஊறினதுக்கு அப்புறமா அந்த பருப்பு பாருங்கள் இந்த மாதிரி ஊறி வந்திருக்கும். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம அந்த உருண்டை குழம்புக்கு உருண்டை பிடிச்சி போட்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்த உருண்டை குழம்பு பர்ஃபெக்டாக வராது. இப்போது ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இதை ஒரு ச முக்கால் பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக போயிடக்கூடாது. வடைக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சதெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சா மட்டும்தான் உருண்டை குழம்பு செய்ய முடியும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாதி பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். இப்போ நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி சைஸுக்கு உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா தான் நம்மளால் உருண்டை குழம்பு செய்ய முடியும். இப்போது இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி நம்ம வரிசையாக வச்சுக்கலாம். இப்போ குழம்பு இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி உருண்டை குழம்பு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லை வீட்டில் சமைக்கிற எந்த எண்ணெயும் சேர்க்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதில் மூணுமே கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து பூண்டு எடுத்து தோல் எடுத்துட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது ரெண்டு பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி அதை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள், அதில் மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு ரொம்ப புளி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதனால ரொம்ப கவனமாக குழம்பு பண்ணுங்கள். புளி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஆனால் அதிகமாயிட்டால் குழம்பு வந்து டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் லேசாக கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொதிக்கிறதுக்குள்ளேயும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சிட்டு வந்துக்க போகிறோம்.
இப்போ இந்த அரைச்ச இந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, இந்த அரைச்ச இந்த விழுதை வந்து நம்ம குழம்புல நம்ம வந்து சேர்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கேன். உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம அரைச்ச இந்த விழுதை வந்து சேர்த்துக்கிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்குது இருக்குது. இப்போ இது வந்து என்னென்னா நல்லா வந்து கொதிக்கணும். உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். அந்த உப்பு போட்ட வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. நீங்கள் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழம்பு வந்து கொதிக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகளை எடுத்து போட்டுக்கணும். போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்துடக்கூடாது, அது கவனமாக வச்சுக்கோங்க. இந்த நல்லா அந்த சூடுலே வந்து அந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா குழம்பு இன்னும் நல்லாவே கெட்டியாகும். கெட்டியாகிறது மட்டும் இல்லாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ உருண்டைகளை சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஓரளவுக்கு நான் வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே வைக்க போகிறேன். இப்போ அது வெந்ததுக்கப்புறமா உருண்டைகள்லாம் அப்படியே மேலே வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் காட்டுறேன் பார்த்தீங்களா. இப்போ உருண்டை வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு கலக்காமலே எல்லா உருண்டைகளும் மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நமக்கு உருண்டைகள் வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்கள் ஃப்ளேவருக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இல்லை கருவேப்பிலை நீங்கள் அதுக்கப்புறம் மேலே தூவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நானும் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு சுட சுட நல்லா கொலைய கொலைய வேக வச்ச சாதம் சேர்த்து அதில் இந்த உருண்டை குழம்பை சேர்த்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். செட்டிநாட்டு ஏரியாவில் உருண்டை குழம்புக்கு ஒரு தனி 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 பங்கு இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அந்த டேஸ்ட்டில் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பரான வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களோட அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு சூப்பர் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.